சில பேருக்கு அசைவம் சாப்பிட்லாங்கிற ஆசை இருக்குது. ஆனால் சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ஒத்துக்காதுங்க. அப்புறம் இந்த பிரியாணி ஐட்டங்கள், மசாலா ஐட்டங்கள் இல்லை எதுவுமே சேராது. அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல மருத்துவங்க. என்னென்னா, எங்கள் குடும்ப டாக்டர் சொன்ன விஷயம் என்னென்னா, நம்ம உடம்புல என்ன உபாதை ஏற்பட்டாலும் நம்ம எலுமிச்சம்பழ சாறு எடுக்கிறப்ப வந்து அந்த உடல் உறுப்புகள் வந்து பாதிப்படையாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அதனால் நான் வந்து எனக்கு அசைவமெல்லாம் சாப்பிட்டு செரிமானம் ஆகலைன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியில் அரை எலுமிச்சம்பழம் அந்த தோல், விதை இதெல்லாமே போட்டு நல்லா கொதிக்க வச்சு முக்கால் டம்ளர் ஆகிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்து குடிச்சோன்னா சித்த நேரத்துலேயே ரெடி ஆயிருங்க.